வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய 17வது நாள். நம்ம 17வது பாசுரத்தை பார்க்க போறோம். 16வது பாசுரத்துல வாயில் காப்பாளனை பார்த்து ஆண்டாளும் அவளுடைய தோழிகளுமா வந்து நீங்க கதவை திறங்க, எடுத்தோன்னையே அபசகுணமா நான் திறக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லாத, கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக நாராயணனுடைய புகழை பாடுறதுக்காக நாங்க வந்திருக்கோம், நாங்க பறை கேட்டு வந்திருக்கோம், ஏன்னா அது கிருஷ்ணர் தர்றேன்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு, அவர் தரப்போறாரு, நாங்க வாங்கிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அந்த பறைன்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டை பத்தி அவங்க பேசுனதுக்கான காரணம், நாராயணனுடைய புகழை பறையடித்து இந்த உலகம் பூரா கொண்டு போகணும் அப்படிங்கிற உணர்வு ஆண்டாளுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த பாசுரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களை வந்து எழுப்புறா. அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கா? நந்தகோபன் இருக்காரு. அவர் ஆயர் குல தலைவன்கிறதுனால ஒரு நல்ல மாளிகை வீடு, அரண்மனை போன்ற ஒரு வீட்டுலதான் அவர் வசிக்கிறாரு. அவர் வீட்டுக்கு செக்யூரிட்டி கார்டெல்லாம் இருக்குன்னா அவர் நல்ல ஒரு பந்தோபஸ்தோட இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷனா இருக்காரு அந்த ஊர்ல. அதனால நந்தகோபனை இன்னைக்கு எழுப்புற வேலையும் யசோதா பிராட்டிய எழுப்புற வேலையும், அதாவது தன்னுடைய காதலன் தன்னுடைய நாயகனா இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுடைய தாய் தந்தையரை எழுப்புற மாதிரி இந்த பாசுரம் வருது. கூடவே சகோதரனையும் நினைச்சு பார்க்கிறா. யாரு கிருஷ்ணருடைய சகோதரன்? பலராமர். இவங்கெல்லாம் தான் இந்த பாசுரத்துல இடம்பெறாங்க. நம்ம எப்படி காட்சி அமைச்சிருக்கோம்னு நம்ம இப்ப பார்க்கலாம். திரும்பவும் ஆயர்பாடிக்குள்ளதான் நம்ம போக போறோம். வாங்க, உங்களை கூட்டிட்டு போறேன். இங்க பாருங்க, ஆயர்குல தலைவனாக இருக்கக்கூடிய நந்தகோபர், அவரை சுத்தி நிறைய மக்கள் இருக்காங்க. ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் அவர்கிட்ட வந்து நிறைய பொருள் எல்லாம் வாங்குறாங்க. என்னென்ன மாதிரி பொருள் அப்படின்னா, இந்த பாசுரத்துல வரக்கூடிய அம்பரமே அப்படின்னா துணின்னு அர்த்தம், தண்ணீரே, அடுத்தது சோரே. அப்ப உணவு, இங்க நான் சோறுன்றதை நான் ரைஸ் வச்சு காட்டியிருக்கேன், ஆனா உணவு கொடுக்கிறாரு. எப்படிப்பட்ட தர்மவானா அவர் இருக்காருன்னா, யாருக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கொடுக்கிறாரு. அதாவது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்காம அவங்களுக்கு என்ன தேவை, அந்த யாசகம் கேட்கிறவங்களுக்கு என்ன தேவைங்கிறத முழு திருப்தியோடு கொடுக்கக்கூடியவர் தான் நந்தகோபர். அறம் செய்யக்கூடியவர், தர்ம காரியங்களை பண்ணக்கூடியவர் அப்படிங்கிற ஒருத்தர். அவரை பத்தியானது இப்ப அவரை வந்து இப்படி பாராட்டி அறம் செய்யக்கூடிய நந்தகோபர், உணவா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், தண்ணீரா இருக்கட்டும், தாராளமா வழங்கக்கூடியவர்னு பெருமைப்படுத்துறா ஆண்டாள். அடுத்தது யசோதை தாயை பத்தி சொல்றா. இங்க நந்தகோபர் கிருஷ்ணா குட்டி இங்க இருக்காரு, பக்கத்துல யசோதா பிராட்டி இருக்காங்க. அவங்கள பத்தி சொல்லும் போது இரக்க குணம் மிகுதியாக கொண்டவங்க அப்படின்னு சொல்லி, இவங்க குல விளக்கு, ஆயர் குலத்துல அவங்க ஒரு தலைவியா இருக்கிறாங்க. கொடி போன்ற இடை கொண்ட பெண்கள், ஆயர் குல பெண்களுக்கெல்லாம் இவங்க ஒரு தலைவி, ஒரு குடும்ப விளக்கு, குல விளக்கு அப்படின்னு சொல்றதுனால இங்க ஒரு விளக்க வச்சு ஒரு அது மறக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு காட்சிப்படுத்தி இருக்கோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பலதேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பலராமர் இருக்காரு. பலராமரை எப்படி ஆண்டாள் சொல்றாங்கன்னா, கால்ல சலங்கை வந்து பொன்னால் செய்யப்பட்ட சிலம்பு அணிந்திருப்பாரு அப்படிங்கிறாங்க. அவர் கால்ல பாருங்க, அந்த பொன்னால் செய்யப்பட்டனா தங்கத்தால் செய்யப்பட்ட சிலம்பு அணிந்த பலதேவரே, உன்னுடைய தம்பியோட நீயும் எழுந்துக்கோ அப்படின்னு சொல்றான். சோ இந்த பாசுரத்துல தாய், தந்தை, சகோதரன் 3 பேரும் எழுப்பப்படுறாங்க. இன்னைக்கு உலகளந்த பெருமாளா இருக்காரு நம்முடைய கிருஷ்ணர். உலகளந்த பெருமாளா என்ன ஒரு லைன் வருது அப்படின்னா, வானத்தை அப்படியே காலால கிழிச்சு, அந்த வானம் ஒரு துணி மாதிரி, அந்த துணியை காலால கிழிச்சு இரண்டாவது அடியை அளந்த பெருமாளே அப்படின்னு குறிப்பிடுறா. வாமன அவதாரத்து மேல எதனாலதான் இப்படி ஒரு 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 பிரியமோ ஆண்டாளுக்கு, ஒரு ஸ்பெஷல் பிரியம் வாமன அவதாரத்து மேல ஆண்டாளுக்கு இருக்கு. 3 பாசுரங்கள்ல வாமன அவதாரத்தை பத்தியான குறிப்புகளை கொடுக்கிறா ஆண்டாள். இந்த பாசுரத்துல முதல் அடி பூமியில அளக்குறாரு, அதை பத்தி இவ சொல்லல. ஆனா இரண்டாவது அடிய வானத்தை அளக்குறாரு இல்லையா, அந்த வானம் ஒரு துணி மாதிரி. இந்த அம்பரம் அப்படிங்கிற சொல் வந்து துணியை குறிக்கும், ஆடைகளை கொடுக்கிறாரு அப்படின்னு நந்தகோபுரை பத்தி சொல்றோம். அந்த துணி தான் அம்பரம். அந்த துணின்ற வேர்டை 2 இடத்துல அம்பரம் அப்படிங்கிற சொல்ல இந்த பாசுரத்துல கையாளுறா ஆண்டாள். ஒரு இடத்துல நந்தகோபர் துணி தானம், வஸ்திர தானம் நிறைய செய்யக்கூடியவரா இருக்காருன்னும், இன்னொரு லைன்ல உலகளந்த பெருமாளா இருக்கக்கூடியவர் வானத்தை அப்படியே கிழிச்சுக்கிட்டு, வானம் வந்து ஒரு துணி மாதிரி இருக்குன்னா அதை கிழிச்சு இரண்டாம் அடி கொண்டு அளக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்றா. இதுதான் வந்து இன்னைக்கு பாடல்ல வரக்கூடிய விளக்கம். நான் உலகளந்த பெருமாளுக்கு பாதம் தான் முக்கியம், அதனால நான் அந்த பாத பூஜை பண்ணணும்ட்டு வச்சு உலகளந்த பெருமாளா இருக்கக்கூடிய திருவிக்கிரம பெருமாளை அங்க நான் வச்சிருக்கேன், வாமனாவதார பெருமாள். இந்த இடத்துல கொடி போன்ற இடை கொண்டவங்களுக்கு தலைவி அப்படிங்கிறதுனால இங்க ஒரு பூ மொட்டு இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கொடி போல என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விளக்க இதுல ஏத்தி இருக்கேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அழகா விளக்கு கோலம். ஏன்னா குல விளக்கே அப்படின்னு யசோதை பிராட்டிய ஆண்டாள் வந்து இந்த குலத்துக்கே நீங்க வந்து ஒரு விளக்கு மாதிரி ஒளி வீசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி போல அப்படின்னு அவ சொல்றதுனால இந்த இடத்துல ஒரு பூக்கோலம் விளக்கு கோலம் போட்டிருக்கேன். இதுதான் இன்னைக்கான அமைப்பு. சரி, நம்ம இப்ப திவ்ய தேச பெருமாளுக்கு வருவோம். அந்த திருச்சீராளம் அப்படிங்கிறது சீர்காழி கோயில் தான். அந்த சீர்காழியில இருக்கக்கூடிய அந்த பெருமாள் தான் திருவிக்கிரம அவதாரம் எடுத்த பெருமாள். அவரை தான் வந்து இன்னைக்கு நம்ம திவ்ய தேச பெருமாளா வணங்குறோம். இந்த பெருமாளை பர்டிகுலரா ஏன் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இந்த பெருமாளுக்காக பாடப்பட்ட பாசுரம் ஒன்றுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வானத்தை அளந்தவர் அப்படின்னு சொல்லி ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரத்திலையும் இரண்டாவது அடியை பத்தி, பெருமாளுடைய இரண்டாவது அடி வானத்துல அளக்கப்பட்டது அப்படின்னு சொல்ற மாதிரியே சீர்காழியில எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவிக்கிரம பெருமாளை பற்றிய ஒரு பாசுரத்திலையும் இரண்டாவது அடி கொண்டு வானத்தை அளக்கிறாரு அப்படின்னு ஒரு லைன் வர்றதுனால நம்ம இந்த இடத்த கனெக்ட் பண்ணி நம்ம இன்னைக்கான திவ்ய தேசமா திருவிக்கிரம பெருமாளை நம்ம அடையாளப்படுத்துறோம். இதுதான் இன்னைக்கான பாசுரங்கள். வழக்கம் போல ஆயர்பாடியை நம்ம கொஞ்சம் சின்னதா காட்டி அந்த ஆயர்பாடிக்குள்ளதான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறத நம்ம வெளிப்படுத்தி இருக்கிறோம். இதுதான் வந்து இன்னைக்கு பாசுரத்துக்கான விளக்கம். பாசுரம் அதனுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம், இதெல்லாம் தொடர்ந்து நீங்க பார்க்க போறீங்க.
ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கலோர் எம்பாவாய். பொருள்: ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவையும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். கொடி போன்ற இடைகளையுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீ கண்விழிக்க வேண்டும். செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வத் திருமகனான பலராமனே, நீயும் உன் தம்பியும் உறக்கத்தில் இருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும். விளக்கம்: திருப்பாவையில் வாமன அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள். 3 பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்று 3வது பாடலிலும், இந்த பாடலிலும் 24வது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்றி என்றும் சொல்கிறாள். அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான். இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார். திருப்பாவை பாடுபவர்கள் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. Manickavasagar அருளிய திருவெம்பாவை பாசுரம் 17. செங்கன் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பாலதா கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ் பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: தேன் சிந்தும் மலர்களை சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன் பிரம்மா பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம் பல பெரும்பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம். விளக்கம்: இறைவனை தேடி நாம் கோயிலுக்கு செல்ல வேண்டியதில்லை. இதோ அவனே வருகிறான் அழகிய சப்பரத்தில். இப்போது கூடவா அவனை தரிசிக்க தயக்கம்? அவன் வரும் முன் நீராடி உடல் சுத்தமாகி நமச்சிவாய எனச் சொல்லி நின்றால் அவன் நமக்கு சேவகன் போல் சேவை செய்வான். வேறெதுவும் அவன் எதிர்பார்ப்பதில்லை என்பது இப்பாடல் சொல்லும் கருத்து.
நாளைக்கு நம்ம 18வது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.